இன்று இறுதியாக நான் பார்த்த சிங்கப்பெண்ணே வீடியோவிலே வருகிற ஒரு காட்சி என் மனதை மிகவும் வேதனைப்படுத்தியது. என்னவென்று சொன்னால், அன்பு வந்து மகேஷாரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உண்மையான நிலைமை எல்லாவற்றையும் சொல்லியும் மனதார ஆனந்தியை தான் விரும்புவதும் ஆனந்தி தன்னை விரும்புவதும் தான் சொல்ல முடியாத நிர்பந்தங்கள் ஏற்பட்டது எல்லாம் சொல்லி மகேஷுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட போதும் ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் காலால் எட்டி உதைந்து மகேஷ் அப்படியே அன்பு போய் கீழே விழுகின்ற அந்த காட்சி மிகவும் வேதனை. அதனால் அன்பு வந்து எல்லோருடைய இதயத்திலும் இன்னும் உறுதியாகிவிட்டார். அன்பு என்ற கதாபாத்திரம் இன்று உண்மையிலே ஒரு தேர்தலில் நின்றால் கூட வெற்றியடையும் அளவுக்கு மிக ஒரு பெரிய திரைப்படங்களில் வருகின்ற பிரபல ஹீரோக்களை காட்டிலும் இந்த நாடகத்திலே அன்புவுக்கு கிடைக்கின்ற ஆதரவு வார்த்தையால் சொல்ல முடியாது. எல்லோரும் அன்புக்கு விழுந்த உதை எங்கள் எல்லோருடைய இதயத்திலும் விழுந்த உதை போலவே இதயத்தில் வலிக்கின்றது. அப்படித்தான் இருக்கின்றது. அது வெறும் Sun TV serial என்று எங்களால் நினைத்து கொள்ள முடியவில்லை. குடும்பத்தில் நடக்கும் ஒரு சம்பவமாகவே மனதில் பதிகிறது. அன்பு உதை மகேஷ் உதைந்து அன்பு கீழே விழுந்த போது இந்த எங்களுடைய மனம் ஒரு தாய் மனமாக தன் பிள்ளையை யாரோ ஒருதன் உதைந்தது போலத்தான் இருக்கிறது. இதனால் மகேஷ் வந்து இப்பொழுது ஒரு நல்ல கதாநாயகனாக எங்கள் மனதில் படாமல் மகேஷ் ஒரு வில்லன் போல, ஒரு ஈவிரக்கமில்லாத வில்லன் போல தெரிகிறது. உண்மையிலே மகேஷ் இத்தனை செய்வதற்கு ஆனந்தி அவருடைய மனைவியும் இல்லை, ஆனந்தி அவரை விரும்பவும் இல்லை. அவர் ஒருதலை காதலாக ஒன் சைட்டாக தன் கற்பனையை வளர்த்ததுக்கு யார் காரணம், யார் குற்றவாளி? அவருடைய இது பிள்ளை. அவர் வந்து தவறான அணுகுமுறை. சரியோ, அவர் தன்னை ஒரு பெண் விரும்பவில்லை என்று தெரிஞ்சால் அந்த பெண்ணை அதோட மறந்து விட வேண்டியது. விரும்பாத பெண்ணை தானாக ஒரு கனி பழுக்க வேண்டும். பழுக்காத கனியை தடியினால் அடித்து கனிய வைக்க முடியாது. அப்படித்தான் ஒரு பெண்ணுடைய காதலும். ஆனந்தி வந்து இயல்பாக விரும்புவது அன்புவைத்தான். அவர் தெரிந்த பிறகும் இன்னும் சிறுபிள்ளைத்தனமாக முட்டாளை போல இத்தனை உரியாட்டம். இந்த செல்ல பிள்ளைகளாக வளரும் பிள்ளைகளுக்குத்தான் இந்த அடம் பிடிக்கும் குணம் இருக்கிறது, தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று. அன்புவை பொறுத்தவரையில் தானே தன் காதலை விட்டு ஊரை விட்டு போவதற்கு, வேறு நாட்டுக்கு போவதற்கே முடிவெடுத்தது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை மறுபடியும் கொண்டு வந்து பல சிக்கல்களை உருவாக்கிவிட்டது.
இந்த காட்சி மிகவும் கவலையாக இருக்கிறது. நாடகம் எப்படி முடிய போகிறதோ. இந்த மகேஷுடைய மனம் மட்டும் மாறுமா இருந்தால் எல்லோருக்கும் நிம்மதி. இன்னும் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால் என்று ஆனந்தி தான் வேணுமென்று, ஆனந்தியை விட்டால் வேறே பெண்ணே கிடைக்காதென்று மகேஷ் ஒற்றை காலில் நிற்காமல் மகேஷுடைய முடிவு மாறுமாக இருந்தால்தான் வெற்றி. அது முன்பு நான் சொன்னேன். ஆனந்தியின் அக்கா கூட மிகவும் அழகான பெண் தான் உண்மையில்.